Hello friends, welcome to my channel Reset episode six. எபிசோட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டேயும் ஒரு ஹெல்ப்பு. நம்ம ட்ராமா லவ் சிஃபா அவங்க சேனலில் ஒரு ஸ்ட்ரைக்கு, ஸோ ஒரு வார்னிங் வேறு வந்திருக்கு. ஒரு வாரத்துக்கு அவங்களால போஸ்ட்டும் போட முடியாது, வீடியோவும் எதுவும் போட முடியாது. இதுக்கப்புறம் ரிவெஞ்ச் லவ் ஃபுல்லாக அவங்க வந்து புது சேனலில் தான் அப்லோட் பண்ணுவாங்க. அந்த சேனலோட லிங்க்கை நான் வந்து கமெண்ட்லேயே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க ரிவெஞ்ச் லவ் அதில் தான் போடுவாங்க. ஸோ நான் அந்த வீடியோ போட்டோடனே உங்களுக்கு கண்டிப்பாக கம்யூனிட்டிலேயே ஒரு போஸ்ட் போட்டுறேன். ஸோ மறக்காமல் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எபிசோட்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம அர்மினை தான் காட்டுறாங்க. நைன்டீன் நைன்டி நைனில் அப்படியே புலம்பிகிட்டே வந்துட்டுருக்கான். அவனுக்கு சரியாக ஆக்டிங் வரல, டைலாக் எதுவும் சரியாக சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லி எல்லாரும் அவனை திட்டிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் யோசிச்சுட்டே வந்துட்டே இருக்கான். இதுக்கு மேலே உயிரோடு இருக்க வேணான்னு தோணுது போல், சூசைட் பண்ணிக்கலான்னு சொல்லி அந்த பிரிட்ஜு மேலே ஏறி அப்படியே விழுகலான்னு போகிறான். கண்ணை மூடிட்டு குதிக்கலான்னு போக அவனுக்கு ஃபோன் வருது. ஃபோனில் யாருடா அது அப்படிங்கிற மாதிரி ஃபோனை அட்டன் பண்ணுறான். ஃபோனில் யார்? நம்ம டாடா தான் பேசியிருக்கான். பட் அப்போ அவன் டாடான்னு இவனுக்கு தெரியாதுல்ல. அட்டன் பண்ணோடனே நீ என்ன பண்ண போகிற, குதிக்க போறியா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டோடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சுற்றி சுற்றி பார்க்குறான், யார் அது என்னை பார்த்துட்ருக்கான்னு. நீ யார், உனக்கு எப்படி என் நம்பர் தெரியுதுன்னு சொல்ல, நான் உன்னோட ஃபேன் அப்படின்னு சொல்ல, ஃபேனா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. நீ இதுக்கு முன்னாடி நடிச்சில அந்த சீன்லேருந்து உன்னோட முகத்தை பார்த்ததுலேருந்து உன்னோட அடுத்த அடுத்த ப்ராஜெக்ட்லேயும் சரி இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நான் உன்னோட ஃபேன், உனக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, இல்லை நீ என்ன பேசுகிற, யார் நீன்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, நிறைய பேர் உன்னோட சக்ஸஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, இல்லை என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அர்மின். பட் ஒரு மாதிரி இருக்குது. நீ பேசுனது எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை கொடுத்துருக்கு, என்னால் முடியும், தேங்க்யூன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். தென் நீ உன்னை நம்புறீல, என்னையும் நம்பு, சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்ல, ப்ளீஸ் ஃபோனை வைக்காத, ப்ளீஸ் வைக்காதன்னு சொல்லிட்டு நான் என்னோட ஃபஸ்ட்டு ஃபேனை பற்றி தெரிஞ்சுக்கணும், உன் பேர் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறான். டாடாக்கு ஒரு மாதிரி இருக்கு, இவன் பேர் கேட்குறான், சொல்லாமா வேணாமன்னு. டிடி உன்னோட ஃபர்ஸ்ட் ஃபேன் ஞாபகம் இருக்குல்லன்னு சொல்லிட்டு அப்படி ஃபோனை கட் பண்ணிட்டான். ஹலோ ஹலோன்னு சொல்லி இவன் கத்திக்கிட்டே இருக்கான். அவன் பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ணிட்டான். சுற்றி சுற்றி பார்க்குறான், அவன் எங்கேயாவது இருப்பானான்னு. பட் இது எல்லாத்தையுமே தள்ளி நின்று அப்படியே பிரிட்ஜுக்கு கீழே டிடி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் சுற்றி சுற்றி பார்க்குறான். அதுக்கப்புறம் அவனுக்கு செத்து போகணுங்கிற அந்த எண்ணமே வரல போல இருக்குது. ஸோ அப்படியே டிடி அதை பற்றி யோசிச்சுட்டு சிம் கார்டை கழட்டிட்டான். ஏன்னா இந்த சிம் கார்டு இருந்தால் திரும்ப அவன் கால் பண்ணுவான்ல, அதுக்காக சிம்மை கழட்டிட்டு சாரி நான் யாருன்னு தெரியாமல் இருக்கதான் நல்லதுன்னு நினச்சிட்டான் போல, அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். பட் இருந்தாலும் அர்மினுக்கு ஒரு நம்பிக்கை கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ காட்டுறாங்க, அர்மின் மேட்ரெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்கா. அவனை வீடியோ எடுத்துகிட்டே உட்காந்துருக்கான் சிரிச்சுக்கிட்டே. அங்கே டிடி, என்ன என்னை பார்த்துட்டே இருக்கியா, நான் ஓடி போயிடுவேன்னு பயமா? இல்லை இல்லை இது கனவா இல்லையான்னு யோசிச்சுட்டே பார்த்துட்ருக்கேன்னு சொல்ல, இது கனவாக இருந்தாலும் ஒரு ஸ்வீட் ட்ரீமாக இருக்கும்ல, நீ அதை பற்றி பயப்பட வேண்டான்னு சொல்லி அர்மின் சொல்கிறான். அப்புறம் ஹேண்டிகேம் அந்த பக்கம் வச்சுட்டு அப்படியே டிடி அவன் பக்கத்தில் போய் க்ளோஸாக உட்காரான். அவனை பார்த்துட்டே அப்படியே அர்மின் படுத்திருக்க ஒரு செகண்ட் அவன் கையை பிடிச்சி கிஸ் பண்ணுறான். இப்படியே மார்னிங் ரொமான்ஸ் ரெண்டு பேருக்குள்ளே போகுது. நான் ரொம்ப லக்கி தெரியுமா, ஏன்னா இது உண்மைதான், கனவு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு கிஸ் பண்ணலான்னு போக டக்குன்னு அர்மின் போக நெத்தியில் ஒரு கிஸ் பண்ணிட்டு அவனை பார்த்து சிரிக்கிறான். சரி சீக்கிரமாக எந்திரி அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்க அர்மின் அப்படியே லேசியாக படுத்திருக்கான். இவன் ஸ்க்ரீனை அப்படியே ஓப்பன் பண்ணால் அங்கே இருக்க அந்த பூல் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. சரி நம்ம ஷாப்பிங் போகணுன்னு சொல்ல, ஷாப்பிங்கா பப்ளிக் பிளேஸ்க்காக போகிறோன்னு அர்மின் கேட்குறான். ஆமாம், ஏன் எல்லாருக்குமே தெரியட்டும் நீ என்னோட ஸ்பெஷலான பர்சன், ஸோ அதனால தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அர்மினை பார்த்து அவன் சிரிக்க அர்மினுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நீ இதை பிஸ்னஸ் ட்ரிப்புன்னு சொன்ன, இப்போ ஒர்க் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை நம்ம ரெண்டு பேரும் கப்பிள்ஸாக இருக்க போகிற ஃபர்ஸ்ட் டே உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்ல, ஓ அப்போ இது லவ்வர்ஸ் டேவான்னு சொல்லி கேட்க, அப்படி இல்லை இது ஒரு சாதாரண டே கிடையாது, உன்னை பொறுத்த வரைக்கும் எல்லா டேயுமே உனக்கு லவ்வர்ஸ் டே தான், ஓகேவா, அந்த மாதிரி தான் உனக்கு ஃபீல் ஆகணும்னு சொல்லி அர்மினை பார்த்துட்டு அப்படியே டாடா சொல்லிகிட்டே இருக்க அர்மினுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமான்னு சொல்லி அவனை பார்த்து சிரிக்க அதுக்கப்புறம் டாடா அப்படியே அவன் பக்கத்தில் க்ளோஸாக வரான். ஒரு செகண்ட் அர்மின் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க ரெண்டு பேரும் மார்னிங்கே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க போல். ஸோ அப்படியே டீப்பாக கிஸ் பண்ணிட்டு இருக்க அதெல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் அங்கே பீச்சுக்கு வந்தாச்சு. அப்படியே ஹாப்பியாக க்யூட்டாக அப்படியே படுத்திருக்கா அர்மின். அவனுக்காக இளநீ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஷர்ட்டை கழட்டிட்டு நம்ம சார் அப்படியே லோஷன்லாம் அப்ளை பண்ணலான்னு உட்காந்துருக்கான் போல், சன்ஸ்க்ரீன் போல் அப்படியே அவன் அப்ளை பண்ண அவனை பார்த்துட்டே உட்காந்துருக்கா அர்மின். அப்புறம் இவன் வரான். ரெண்டு பேருக்கு இடையில குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே அங்கே போயிட்டுருக்கு. கொஞ்சம் இடையில ரொமான்ஸும் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பீச்சில் விளையாடுறதுன்னு சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீரியஸ்லி சொல்லணும், எனக்கு வந்து ஹில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த சீரீஸில். அதுக்கப்புறம் எனக்கு நான் இந்த சீரீஸில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்னடா அது அதில் ஹில் அவ்வளோ அழகாக இருப்பான், அவனோட ஸ்மைலே க்யூட்டாக இருக்கும், அமைதியான ஒரு அழகாக இருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். இதில் அந்தளவுக்கு இருக்க மாட்டான்னு நினச்சேன். பட் பார்க்கும்போது ஃபோரெவர் you விட இந்த சீரீஸ்லாம் அவனுக்கு நிறைய ஆக்டிங் இருக்குது, நிறைய டைலாக்ஸ் இருக்குது, அவனோட ஸ்மைலு எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரெண்டு பேரோட பேர். இதை எப்படி வார்த்தைகளால் சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே ஹாப்பியாக இவங்களோட மூமெண்ட்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. அப்புறம் அந்த சீன் அங்கே கட் பண்ண பேங்காக்ல தான் காட்டுறாங்க. வீனஸ் கம்பெனியில் திட்டு உட்காந்துருக்கான். அவங்க அம்மா நல்லா திட்டிகிட்டே இருப்பாங்க போல அவனை. ஏண்டா நீ என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்ல, ஏன் அந்த பணம் எனக்கு சொந்தம் இல்லையான்னு சொல்ல, ஏன்டா லூசு மாதிரி பேசுகிற, நீங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம், உங்களால தான் எனக்கு தலைவலி வந்தது, நான் ஜஸ்ட் ஒரு எம்டி அவ்வளோதான், மற்றபடி பவர் எதுவுமே என்கிட்ட இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியலன்னு சொல்லி செம்ம கடுப்பாக இருக்குது, இதுக்கு எல்லா காரணம் நீங்கள் தான், உங்களால தான் இதெல்லாமே நடந்ததுன்னு சொல்ல அம்மாவுக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. க்ரௌன் மட்டும் என்கிட்ட இருந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்ல அம்மாவும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அங்கே கிரவுண்டில் இருக்கிற ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த புது பையனை வச்சு ஏதோ புதுசாக ஒன்று பண்ண போகிறாங்கன்னு. என்ன பண்ண போகிறாங்க ஆல்ரெடி தெரியும்னு சொல்ல, அவன் உன்னை விட ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுறான், அதனால தான் உனக்கு முன்னாடி இருக்கான்னு சொல்லி அம்மாவுக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. வேணா ஒன்று பண்ணலாம், எனிமி எனிமியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிற மாதிரி நீ ஃப்ரெண்ட் ஆகுன்னு சொல்ல, என்ன பேசுகிறீங்க? என்ன ரூமர் எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணுமா அவனை பற்றி? ஆமாம், ரென்னு தெரியுமா, நியூஸ் பேப்பரோட ஓனரோட பையன் தான் அவன். அவன் மூலமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி அர்மீனுக்கு ஏதாவது டார்ச்சர் கொடுக்கணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நீ போய் ரென்னை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க அம்மா. அவனும் சரி ஓகேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க புக்கெட்டில். அப்படியே அங்கே இருக்கிற மூணு ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அர்மினும் டாடாவும் உட்காந்துருக்காங்க. அந்த அட்மாஸ்பியர் கூட பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. எல்லாமே மாறிடும்ல, டைம் எல்லாத்தையுமே மாற்றிடும்லன்னு சொல்லி அர்மின் சொல்கிறான். நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி எல்லாமே நடக்கணும். அந்த ஸ்டார்ஸ் பார்த்தீங்களா, என்னோட கை பிடிக்கிற தூரம் தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குன்னு கையை நீட்டி அப்படியே காட்டுறான். அது பார்த்தா ஆர்டிஃபிஷியல் ஸ்டார் மாதிரி இருக்குது பக்கத்தில் வர மாதிரி. ஆ நிறைய ஸ்டார்ஸ் இருந்தாலும் உனக்காக என்ன வேணாலும் கொண்டு வரேன் சொல்லு, அதெல்லாம் உனக்கு வேணுமாங்கிற மாதிரி டாடா கேட்குறான். உனக்கு ஒன்று தெரியுமா, ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஸ்டார்ஸ் வேணா கூட யாருக்கு வேணாலும் யார் வேணாலும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஆர்டிஸ்ட்க்கு கூட இந்த மாதிரி ஸ்டார்ஸ்லாம் கொடுக்கலான்னு சொல்ல, உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி டாடா கேட்குறான். ஆமான்னு சொல்ல, அந்த வானத்தை பார்க்கும்போது அது அப்படியே நம்மக்கிட்ட ஏதோ சொல்கிற மாதிரி இல்லை, அதுதான் அர்மினோட யூனிவர்ஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லி டாடா சொல்கிறான். ஏய் என்ன பேசுகிற நீ, பேசாம இரு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே அர்மின் சிரிக்க, ஏன் சொல்லக்கூடாதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே தெரியணும், நீ எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரியணும் தெரியுமா அப்படின்னு சொல்லி டாடா சொல்ல, அர்மின்க்கு அதெல்லாம் கேட்கும்போது வெக்க வெக்கமாக வருது. எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, நீ என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஈஸியாக சொல்லலாம், அது சொல்லித்தரவான்னு சொல்லி நேராக அந்த ஸ்டார்ஸ் கிட்ட கை நீட்டுறான். அப்புறம் அப்படியே கிட்ட கொண்டு வரான். ஸ்டார்ஸை பிடிச்சி இவனுக்கு கொடுக்குற மாதிரி என்னோட மொத்த இதயத்தையும் உனக்காக கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ஃபிங்கர் ஹார்ட் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி பண்ணுறான். ஸோ டாடாக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல, இது என்னதுன்னு கேட்க இது பேர் மினி ஹார்ட் அப்படின்னு சொல்ல, மினி ஹார்ட்டான்னு சொல்லி டாடா கேட்குறான். ஆமான்னு சொல்ல, அவனுக்கு தான் இப்போ இருக்கிறதுலாம் தெரியாதுல்ல, ஸோ என்னோட இந்த சின்ன இதயத்தை உனக்காக நான் தரேன் அப்படின்னு சொல்லி டாடா அப்படியே அர்மினோட கையில் ஒரு இப்படி டச் பண்ணுறான். போடாங்கிற மாதிரியும் அவனை பிடிச்சி தள்ளுறான். உனக்கு இது வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரிங்க் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளோட பாஸ்ட் லைஃப்பில் நீ என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டியா, இல்லைனா என்னை உனக்கு ரிவீல் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லி டாடா கேட்குறான். என்னோடய பாஸ்ட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது, நான் ஒரு பெரிய ஆக்டர் தெரியுமா, அது ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லி அவன் அவார்ட் வாங்குற அளவுக்கு வந்தான்ல, அதெல்லாமே இருக்குது. ஆக்சுவலி எப்பயுமே டிடி வந்து என்னை சியர் பண்ணுற மாதிரி என் பக்கத்துலேயே இருப்பாங்க. ஸோ டிடி வந்து நான் மீட் பண்ணதே கிடையாது அந்த லைஃப்பில். பட் நான் செத்து போகிற அந்த நாள் வரைக்குமே நான் டிடியை பார்த்ததில்லன்னு சொல்ல, அவன் இறந்து போகிற அந்த அந்த சீன் அப்படியே டிடியோட கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. அதாவது இவன் சீன்ஸ் ஒன்று ஆக்ட் பண்ணியிருப்பான், அந்த சீன் தான். பட் டக்குன்னு அர்மினோட கையை பிடிச்சிட்டு இதுக்கப்புறம் நீ செத்து போகிறேங்கிறத பற்றி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்ல, ஏ அப்போ நான் சொல்கிறத நீ நம்புறியான்னு சொல்ல, அது எனக்கு தெரியல, பட் என்னால் வந்து அதை ஏற்றுக்க முடியல, என்னால் மூச்சு கூட விட முடியல, எனக்கு ரொம்ப வலிக்குது, நான் அந்த ஃபிலிமில் நீ செத்து போகிறத பார்த்தேன், என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிட்டான். அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். அப்படியே ஒரு மாதிரி அவன் கையில் படுத்துக்கிறான். உண்மையாகவே நீ என்னோட ஃபேன் தானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்மினை பார்த்துட்டே இருக்கான். பட் நான் மற்ற ஃபேன்ஸை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேன், உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், நான் உன்னோட ஆக்டிங்க்கு மேலே உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான்.
நான் உன்னை முழுசாக லவ் பண்ணுறேன், மொத்தமாக லவ் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே டிடி கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுகிறான். நீ எப்படி இருக்கன்னு எனக்கு தெரில, நீ எப்படி இருந்தாலும் சரி நான் உன்னை லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் கேட்கும்போது அர்மினுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே எமோஷ்னல் ஆகிட்டான் டிடி. டிடி அப்படியே எமோஷ்னலாக பேசிகிட்டே இருக்கா. அர்மின் அவனை பார்த்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் டிடி அவனோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி பேச ஆரம்பிக்கிறான் அர்மின்ட்ட. ஆக்சுவலி அவன் சின்ன வயசில் இருக்கும்போது அவன் அப்பா இறந்து போயிட்டாங்க. அவனுக்கு ஒம்பது வயசு. அப்போ என் அப்பா என்னை விட்டு போயிட்டார். என்னோடய ஸ்டெப் மதரும் கூட அவங்க பையனும் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க என்னை அப்ராட்க்கு அனுப்பணும்னு ட்ரை பண்ணாங்க. பட் எனக்கு வந்து எதுவுமே பிடிக்கல. என்னோட அப்பாவோட கம்பெனி சொத்து எல்லாமே எடுத்துக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. ஒரு நாள் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, இந்த உலகத்தை விட்டே போயிடலாம், அதாவது யாருமே இல்லாத ஒரு உலகத்தில் நம்ம மட்டும் எதுக்கு இருக்கணும், என்னோட ஸ்டெப் மதர் கண்டிப்பாக என்னோட லைஃப் எல்லாத்தையுமே அழிச்சிருவாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் அந்த பையன் டிசைட் பண்ணிவிட்டு அங்கேருந்து குதிக்கலான்னு ட்ரை பண்ணான். அந்த பிரிட்ஜ்லேருந்து குதிக்கும் போது, ஏ இரு, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு பையன் ரொம்ப தூரத்துலேருந்து கையை காட்டுறான். யாருன்னு தெரியாமல் அப்படியே நின்றுட்டே இருக்க அப்போ தான் பக்கத்தில் வரான். அழுதுகிட்டே அப்படியே அந்த பையன் உட்காந்துருக்கு. இவன் கையில் ஒரு ஜூஸும் நூடுல்ஸும் வச்சிருக்கான். என்னாச்சு, நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து இங்கே பாரு, நீ ஏதோ ஒரு மாதிரி இருக்கேன்னு எனக்கு தெரியும், இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி எனக்கு அவன் ஒரு கப் நூடுல்ஸ் கொடுத்தான். அந்த நூடுல்ஸை நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிறான் ஒருத்தன். அப்படியே அதை சாப்பிட்டுட்டே இருக்க அப்போ அதை சாப்பிட ஆரம்பித்தேன். எனக்கு பசியாக இருக்குன்னு அந்த பையனுக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியல. பட் அதை சாப்பிட்டோன்னே எனக்கு முழுசாக ஸ்ட்ரென்த்து கிடைச்ச மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் என்னோட லாயரை மீட் பண்ண அப்போ தான் புரிஞ்சுது அந்த சொத்து எல்லாமே வந்து என் பேர்லேயே அதிகமாக இருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக என்னை நான் ப்ரூவ் பண்ணணுன்னா படிக்கணும், படித்து ஒரு பெரிய ஆளாகி தான் திரும்பி வரணும்னு சொல்லி அவன் அப்ராட் போனான். ப்ரிப்பேர் ஆக ஆரம்பித்தேன். எல்லாத்தையுமே சரி பண்ணணுன்னா கண்டிப்பாக ஒரு பவரோடு தான் நான் வரணும்னு தோணுச்சு. அப்போ சின்ன பையன் தானே, கொஞ்சம் பெருசாகணும்ல, அந்த பையன் தான் நம்ம டாடா. ஒரு வழியாக படித்து முடித்து எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இப்போ அப்ராட்லேருந்து பேங்காக்குக்கு வந்தான். அப்படியே வரும்போது தான் அவனுக்கு இந்த க்ரௌன் கிடச்சிது. சீரியஸ்லி அவன் அந்த சொல்கிற ஸ்டோரியில் அவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகி நடந்து வர்றது ரொம்பவே அழகாக இருந்தது. சஞ்சய் ராமசாமி அந்த டைட்டில் மாதிரி அப்படியே நடந்து வரான். க்ரௌன் க்ரௌனுக்காக தான் எல்லாமே பண்ணேங்கிற மாதிரி வந்திருக்கு. அவங்க ஸ்டெப் மதரும் தீட்டையும் அங்கே இருக்காங்க. அந்த திட்டு தான் முறைச்சிக்கிட்டே இருக்கான் டிடியை பார்த்து. டிடி அவனை பார்த்து அப்படியே முறைச்சிட்டே இருக்க இதுக்கப்புறம் எல்லா பவருமே டிடிக்கு வந்துருச்சு. ஸோ எல்லாருமே அந்த பையன் அவ்வளோ ஈஸியாக சாக மாட்டான், அவன் சாகறதுக்காக பிறக்கல. ஸோ அவனோட லைஃப் ஃபுல்லாக ரீசெட்டாக மாறிடுச்சு. ரீசெட் ஆகி புதுசாக ஒரு பிறவி எடுத்து இங்கே வந்தான். ஸோ இப்போ எல்லாமே மாறிடுச்சு. தன்னோட லைஃப்பை திரும்ப கொண்டு வந்த அந்த பையன் மேலே இருக்க ஃபீலிங்ஸ் அப்படியே தான் இருக்குது. அந்த ஃபீலிங்ஸ் மாறவே இல்லைன்னு சொல்ல அதை கேட்டுட்டு நீ தானே அந்த பையன்னு சொல்லி அர்மின் கேட்குறான். ஸோ அது வரைக்கும் அவன் ஸ்டோரி மாதிரி தான் சொல்லுவான், நானுன்னு சொல்லியிருக்க மாட்டான். ஸோ அதை கேட்டோன்னே இவனுக்கு புரிஞ்சிருச்சு. புரியுதா, நான் உன்கிட்ட ஒரு டைம் சொன்னேன்னு தெரியுமா, உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு. அதுதான் இது. டிடியை பற்றி நீ எப்படி ஃபீல் பண்ணேன்னு ஒரு டைம் என்கிட்ட சொன்ன. ஃபர்ஸ்ட் டைம் நான் தான் டிடின்னு தெரிஞ்சப்ப அந்த ஃபீலிங்ஸை உன்னால் எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியல. அதே ஃபீலிங்ஸ் தான் எனக்கும், உன் மேலே அந்த ஃபீலிங்ஸ் தான் எனக்கு இருக்குது. என்னால் ஓப்பனாக என்னன்னு சொல்ல தெரியல. கண்டிப்பாக உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும்னு தெரியல. கண்டிப்பாக என் ஒர்க் எப்படி இருக்கோ தெரியல. உன்னை சேர் பண்ணுறதுக்கு எப்பயுமே நான் இருப்பேன். ஒரு ஒரு நாளும் என்னோட மனசுலேருந்து கண்டிப்பாக உன்னை ஹாப்பியாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சார் அப்படியே ப்ரப்போஸ் பண்ண அர்மின் கதை கேட்கும் போது அப்படியே ஹாப்பியாக இருக்குது. அப்படியே அவன் கீழே படுத்திருக்கான். இவன் அப்படியே அவனை பார்த்து பேசிகிட்டே இருக்க அர்மின் அப்படியே டிடியோட ஃபேஸில் கை வச்சுட்டு இப்போ தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இதை உனக்கு எப்படி நான் திரும்ப தரப்போகிறேன்னு எனக்கு தர தெரியல அப்படின்னு சொல்லி அர்மின் சொல்கிறான். டக்குன்னு அர்மினோட கழுத்தில் கை வச்சுட்டு அவனை பார்த்துட்டு டிடி சொல்கிறான், நீ தான் ஏற்கனவே அதை எனக்கு திரும்ப கொடுத்துட்டியே, அந்த நூடுல்ஸ் கொடுத்தீல அதை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்டோன்னே அர்மினுக்கு அப்படியே ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அர்மினோட கையை பிடிச்சிட்டு டிடி அப்படியே கிஸ் பண்ணிட்டு அவனும் அவன் பக்கத்தில் அப்படியே கீழே படுத்துட்டான். ஸோ அந்த பீச்சு நிலா அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு கப் நூடுல்ஸ் கொடுத்ததுக்காக உன்னோட மனசை என்கிட்ட கொடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்குறான். அப்படியே ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த மூமெண்ட்டு. பட் மூணு விஷயம் உனக்காக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லி கேட்க அர்மின் எனக்கு என்ன வேணுமோ ஏற்கனவே நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, ம் ஃப்யூச்சரில் எப்படி நடக்கும் என்னன்னு எனக்கு தெரியாது, உனக்கு என்ன கேட்கணுமோ கேளுன்னு சொல்ல எனக்கு உனக்கு கிஸ் பண்ணணும், இதுதான் உன்னோட ஃபர்ஸ்ட் விஷயம்னு சொல்லி கேட்க இது விஷ் கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க அர்மின் அவன் கேட்டோடனே கிஸ் தானடா கேட்குற, கொடுத்துட்டா போச்சுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பாக அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில ஹாப்பி மூமெண்ட் அப்படியே போய்கிட்டே இருக்குது. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இவன் பேசுறது அவனோட ரியாக்ஷன் எல்லாமே. அது அந்த மண்ணில் தான் கை வச்சு படுத்திருப்பாங்க ரெண்டு பேரும். கையில் இருக்க அந்த மண்ணு கூட அப்படியே நேச்சராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே இருக்குது. இதில் ஆர்டிஃபிஷியல் எதுவுமே இல்லாத மாதிரி இருந்தது. அப்படியே க்யூட்டாக அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த மூமெண்ட்டு, பீச்சில் படுத்துருக்கனால அந்த அலை அப்படியே நேராக வந்து அவங்க மேலே படுறது, அப்படியே அந்த மூமெண்ட்டு கொஞ்சம் ஹாப்பியாக போய்கிட்டே இருக்குது. அப்புறம் அந்த சீன் அங்கே கட் பண்ண இங்கே தான் காட்டுறாங்க. ஒரு கிளப்பில் திட்டு வந்து ரென்னை பார்க்கறக்காக இங்கே வந்திருப்பான் போல். ஸோ எப்படி வரணும் என்னன்னு தெரில. ஆக்சுவலி அவன் வந்து லில்லி கிட்ட தான் கேட்டிருப்பான், நான் ஆல்ரெடி ஒருத்தனை உங்களுக்காக ஹையர் பண்ணியிருக்கேன், அவனே உங்களை கூட்டிகிட்டு போய் அவனை உங்களுக்கு காட்டுவான் பாருங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அர்மினை கஷ்டப்படுத்துகிற மாதிரி யார் என்ன பண்ணாலும் ஓகே தான், ஏதாவது நல்ல நியூஸாக அவனை பற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் லில்லி ஆசைப்படுவா போல். அதுக்குள்ளே ஒருத்தர் வந்து சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லி ரெண்டு கிட்ட கூட்டிகிட்டு போகிறான். சரி ஓகேன்னு சொல்லி திட்டு வாங்க போகிறான். திட்டு போய் ரெண்டை பார்த்தோன்னே கூட அந்த மேனேஜர் லேடி இருப்பாங்கள்ல, அவங்க அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்ல அந்த லேடி அங்கே பார்த்துட்டே இருக்க, வாங்க வாங்க என்ன வேணும் உங்களுக்கு, உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் நீ அமைதியாரு, நீ கொஞ்சம் தள்ளி இரு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறோம் அப்படின்னு சொல்ல, இவர் என்கிட்ட தனியாக பேசணும்னு வந்திருக்காரு, நீ அப்புறமா வான்னு சொல்லி அந்த லேடி அந்த பக்கம் அனுப்பிட்டு உட்காருங்க என்ன வேணும்னு சொல்லி கேட்க, ஆக்சுவலி இவன் அர்மினை கஷ்டப்படுத்துறதுக்காக தானே வந்திருப்பான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ரெண்டு கேட்க, கோஆப்ரேஷன் வேணும், உனக்கும் எனக்கும் ஒரே எதிரி தானே அப்படின்னு சொல்ல, எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியுமா, கண்டிப்பாக உனக்கு ஒரு பெரிய கேரக்டர் கிடைக்கும், நான் சொல்கிறத மட்டும் நீ பண்ணுன்னு சொல்லி திட்டு சொல்கிறான்.
எனக்கு அவ்வளோலாம் வேணாம், உனக்குலாம் நிறைய தெரியாது, பட் எனக்கு நிறைய தெரியும். அந்த ஆக்டரை டெஸ்ட்ராய் பண்ணணுங்கிறது தான் உனக்கு. ஸோ இதுக்காக நான் க்ரௌனை பகச்சிக்க முடியாது, நான் உனக்காக ஒர்க் பண்ணவும் முடியாதுன்னு சொல்ல, உனக்கு தெரியாது க்ரௌனை பற்றி, எனக்கு தெரியும், உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டாடா என்னென்னலாம் பண்ணுவான்னு, அவன் என்னோட அண்ணன்னு சொல்ல, உனக்கு தான் அவனுக்கு என்ன வேணும்னு தெரியல, எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் அவனுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தேன்னு சொல்ல, ஒரு ஃபோட்டோ கொடுத்துருப்பான்ல, அந்த ஃபோட்டோ என்னன்னு அப்போ நமக்கு காட்டல, இப்போவும் நமக்கு அந்த ஃபோட்டோ காட்டவே இல்லை. அர்மினை பொறுத்த வரைக்கும் டாடாக்கு ஒரு டாய் மாதிரி நீ நினச்சிருக்க, தேவையானப்ப வச்சுட்டு தூக்கி போட்டுருவான், அவ்வளோதானே, பரவாயில்ல விடு, நான் பார்த்துக்கிறேன், அவனை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு ரென்னு சொல்கிறான். என் கூட சேர்ந்து நீ ஏதாவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும், நான் அவனோட தம்பின்னு உனக்கு தெரியும்ல, அவனை பற்றி எனக்கு தெரியும் உன்னை விட, ஸோ என் கூட நீ ஒன்றா இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் ஆரம்பிக்க, இங்கே பாரு நீ பேசுகிறதெல்லாம் போதும், சாரி என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, எனக்கும் உன் ஹெல்ப் தேவையில்லை சரியா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கொஞ்சம் ஓவராகவே திட்டுக்கிட்ட பேசுகிறான். ஆக்சுவலி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல ரெண்டுக்கு விருப்பம் இல்லை போல இருக்குது. சரி ஓகே, இதுக்கப்புறம் உனக்கு வேறு ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக என்கிட்ட கேளு, இப்போ தேவையில்லாமல் இருக்கலாம், ஃப்யூச்சரில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கலாம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி திட்டு சொல்கிறான். ரெண்டு பார்க்கலாங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். ரெண்டு வேறு ஏதோ பிளான் பண்ணுவான் போல், திட்டுக்கு அவன் எதிர்பார்த்து வந்தது நடக்கலை, இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி அவனும் கேஷுவலாக இருக்கான். அப்புறம் ரேணு வந்து ஃபோனில் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். ஏற்கனவே நான் பார்த்துட்டேன், நியூஸ் பேப்பரில் நாளைக்கு கண்டிப்பாக அவனை பற்றின நியூஸ் வந்தே ஆகணும், நாளைக்கு ரிலீஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் அந்த லேடி கேட்குறாங்க, உண்மையாகவே நீ இதாக பண்ண போறியா, இதனால உன்னோட படமும் சேர்ந்து தான் பாதிக்கும் தெரியும்ல அப்படின்னு சொல்ல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு ஒருத்தர் தேவையில்லைன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன், அவன் செத்தா கூட அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னாச்சு திடீர்னு நான் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுகிறேன், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்ததே இல்லை, சரியா, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா பரவாயில்ல, சரியா, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி கடுப்பாக ரென்னு கத்திட்டே இருக்கான். இதை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்ல, லூசு மாதிரி பேசுகிற, இப்போ என்ன யூஸ்லெஸ்னு சொல்கிறியா, உனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கேன்னு தெரியுமாடா, அர்மினோட பர்ஃப்யூம் சுட்டில் என்னென்னலாம் பண்ணேன்னு தெரியுமான்னு சொல்ல கடுப்பாயிடுச்சு ரெண்டுக்கு, ஒழுங்கா இங்கேருந்து போயிரு, இதுக்கு மேலே இங்கே இருந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கடுப்பாக கத்திக்கிட்டே இருக்கான். அந்த லேடி வேகமாக அங்கேருந்து கிளம்பி போயாச்சு. திரும்ப வந்துடாத, உனக்கு எனக்கு இடையில எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி கத்திட்டு குடிச்சிருக்கான்ல, அப்படியே ஒரு மாதிரி உட்காந்து யோசிக்கிறான். ச்சே என்ன லூசு மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, என்ன நடந்தாலும் சரிங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் இங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு, அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அங்கே எல்லாருமே நிறைய ஃபிலிம்ஸை பற்றி எல்லாம் டைரக்டர்ஸ் எல்லாமே வந்து ப்ரொடியூசர்னு எல்லாருமே வந்திருப்பாங்க போல். ஸோ பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்குது. அர்மினை கூட்டிகிட்டு வந்து டாடாவும் இன்ட்ரோ கொடுக்குறான் எல்லாருக்குமே, இதுதான் இதுதான் அர்மின் அப்படின்னு சொல்ல எல்லாருமே அப்படியே பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்காங்க அர்மினை பார்த்து. ஆக்சுவலி நியூ ஆக்டர் இல்லை அதனால, ஸோ இவன் வேறு டாடா கூட இருக்கிறதுனால எல்லாருக்குமே அப்படியே ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் மாதிரி இருக்குது. மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கா. எல்லாரும் சுற்றி சுற்றி ஒரு ஒரு சின்ன சின்னதாக பூத் மாதிரி போட்டிருக்காங்க ஒரு ஒரு ஃபிலிமை பற்றி. ஸோ அப்போ வந்து ஒரு சீட் எடுத்து காட்டுறான், இது வந்து பிஎல் வந்து இப்போ அடுத்து வர ஜென்ரேஷனில் ரொம்ப பாப்புலராக இருக்கும், நிறைய பேர் இந்த மாதிரி மூவிஸ்லாம் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி டாடா கிட்ட சொல்கிறான். அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை நம்புறியா நீ? ம் நம்புறேன். உனக்கு எந்த கம்பெனிக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி டாடா சொல்கிறான். அர்மின் ஒரு கம்பெனி சொல்ல அங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இது வந்து ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர ஒரு கம்பெனி, ஏசியன் மார்க்கெட்டில் அதிகமாக வர பாப்புலராக இருக்க கம்பெனி இதுதான். நான் ஃப்யூச்சர்லேருந்து வரேன்ல, எனக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி அர்மின் எல்லாத்தையுமே சொல்கிறான். ஓகேங்கிற மாதிரி அப்படியே இன்னொரு பூத்தில் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. அங்கே பார்த்தியா அந்த டைரக்டர் வா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கூட்டிகிட்டு போகிறான். ஹலோ சார் அப்படின்னு சொல்ல அர்மின் போய் அப்படியே பக்கத்தில் நிற்கிறான். பட் டாடாவும் அந்த டைரக்டர் கிட்ட நல்லா பேசுவான் போல. இது அர்மின்னு சொல்லி அர்மினுக்கு இன்ட்ரோ கொடுக்குறான் டாடா. ஹலோ அப்படின்னு சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க அந்த டைரக்டர் கிட்ட. இவர் தான் அந்த சைக்கோசிஸ் அந்த ஃபிலிமோட டைரக்டர். இவன் வந்து ட்ராவல் பண்ணி வந்தனால அதுக்கு முன்னாடி ஒரு அவார்ட் வாங்கியிருப்பான்ல, அந்த ஃபிலிமுக்கான அவார்ட் தான் அர்மின் வாங்கியிருப்பான். ஸோ அதை பற்றி அப்படியே அர்மின் யோசிச்சிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் இவங்க ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வரான். அர்மின் கிட்ட க்ளோஸாக ட்ரிங்க்லாம் கொடுத்து பேசிகிட்டு இருக்க டாடாக்கு அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஜெலஸ் ஆகுது. டக்குன்னு மேலே போட்டிருக்க கோட்டை கழட்டிட்டு அந்த பக்கம் போய் அந்த பொண்ணுக்கிட்ட கோட்டை பிடிச்சிக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ அங்கே இருக்க எல்லாருமே வா, இதுக்கப்புறம் ஷோ வந்து நம்ம டாடா கிட்ட இருந்துன்னு சொல்ல நல்லா ஒரு பார் டெண்டர் மாதிரி எல்லாமே பண்ணுறான். இவன் பண்ணுறதை பார்க்கும்போது அர்மினுக்கே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அப்படியே சூப்பராக பண்ணுறான். இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு அப்படியே நான் போர்ஸ் மாதிரி இல்லை, போர்ஸ் தான் அப்படியே அழகாக பண்ணுவான். அந்த பார் டெண்டர் அப்படிங்கிற அந்த கேரக்டர் வந்தாலே எனக்கு போர்ஸ் தான் ஞாபகம் வரும். ஸோ ரொம்ப க்யூட்டாக அப்படியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி அர்மினுக்கு கொடுக்க அர்மின் குடிச்சிட்டு இருக்கான். வா சூப்பராக இருக்குது, உனக்கு ஜலசாக இருக்கான்னு சொல்லி கேட்க எனக்கெல்லாம் ஜலஸ் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி டாடா சொல்கிறான். பட் உன்ன மாதிரி டேலண்டடாக இருக்க பர்சனை பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஸோ அதனாலன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு அர்மினுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நடக்கிறத பற்றி எல்லாமே பேசிகிட்டு இருக்கான். ஸோ க்ரௌன் வந்து ஃப்யூச்சரில் என்கிட்ட தான் இருக்குமாங்கிற மாதிரி டாடா கேட்குறான். எனக்கு அது தெரியல, பட்டு கண்டிப்பாக நீ வந்து என்னோட டிடியாக தான் இருந்த, அதுவும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஓ அதுவே எனக்கு போதும், வேற ஒன்றும் தேவையில்லைங்கிற மாதிரி டிடி சொல்கிறான். ஸோ இதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அர்மின் சொல்கிறான் டாடா கிட்ட, உன்னை மாதிரி பெரிய பணக்காரன் இந்த மாதிரி காக்டெயிலாம் மிக்ஸ் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுருக்க. ஏன் என்னோட ஒரு ஒரு பர்சனுக்கும் ஒரு ஒரு மாதிரியான காக்டெயில் வந்து ஃபேவரட்டாக இருக்கும்ல, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது அவங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அந்த டேஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் அப்படிங்கிற மாதிரி புதுசாக ஒரு லைஃப்பை அப்ராடில் நான் போய் ஸ்டார்ட் பண்ணேன், அதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு டோட்டலாக மாறிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி இவன் இவனோட லைஃப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் ட்ரிங்கிங் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. ஸோ அர்மின்காக டிடி வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து இந்த ஸ்பெகட்டி சாப்பிடு, நூடுல்ஸ் சாப்பிடுன்னு ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கான். அவனும் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு வா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்லி டிடி கேட்குறான். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்டும் ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே போய்கிட்டே இருக்குது.
டிடி கேட்குறான், உன்னோட லைஃப் ரீசெட் ஆனதுக்கப்புறம் நிறைய நீ கற்றுக்கிட்ட அப்படின்னு சொன்னியே, ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறியே, உனக்கு ஒன்று தெரியுமா, என்னோட லைஃப்பும் அப்படியே ரீசெட் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே டிடி சொல்கிறான். என்ன சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் நீ தான் என்னோட லைஃப் சேவர், நீ எனக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட லைஃப்பில் எல்லாமே மாறுச்சு. அப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே இல்லை. அந்த ட்ராமாவில் நான் உன்னை பார்த்தேன், உன்னை பார்த்ததுக்கப்புறம் என்னோட வாழ்க்கை எல்லாமே சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ க்ரௌன் என்கிட்ட கிடச்சிது. அது நீ இருந்தால் அது எப்படி சொல்கிறது, அந்த ஃபீலிங்ஸை அந்த ஃபீலிங்ஸ் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. என்னோட கனவு அப்படியே என் முன்னாடி வந்த மாதிரி இருக்குது, எல்லாமே நடந்த மாதிரி இருக்குது. உன்னால தான் என்னோட லைஃப் எனக்கு திரும்ப ரீசெட் ஆன மாதிரி இருக்குன்னு சொல்ல, அது உண்மையா எனக்கு உண்மையாகவே தோணுச்சு. என்னோட லைஃப் திரும்ப வந்ததுக்கப்புறம் என்னோட லைஃப்பில் எல்லாமே நான் பெட்டராக கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன், ரொம்ப நல்லா ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நான் இவ்வளோ ஈஸியாக ஒரு ஃப்ரேம் கிடைக்கக்கூடாது, என்னோடய சக்ஸஸ் வரணும்னா என்னோடய லைஃப்பில் எல்லாமே மாறணும், அதுக்காக தான் என்னோடய லைஃப் ரீசெட் ஆகி வந்திருக்கு. ஸோ உன்னை லவ் பண்ணுறக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அர்மின் சொல்கிறான். அதெல்லாம் கேட்கும்போது டிடிக்கு அப்படியே கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்க, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு டிடி சொல்கிறான். சர்ப்ரைஸாக என்னன்னு சொல்லி கேட்க, அவன் ஃபேஸுக்கு முன்னாடி அப்படியே கையை நீட்டிட்டு அந்த கையை அப்படியே சைடில் கொண்டு போய் அங்கே பாருன்னு சொல்ல, அங்கே அவன் கண்ணு முன்னாடி ஃபயர் ஒர்க்ஸ்லாம் வருது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அர்மினுக்கு, அப்படியே ஹாப்பியாக இருக்குது. அதை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே அவன் முன்னாடி வெளிச்சமாக இருக்கா. ரொம்ப லாங்காக ஒரு இடத்துல ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி ஃபயர் ஒர்க்கோட அப்படியே இருக்குது. இன்றைக்கி அர்மினோட பர்த்டே போல். ஸோ அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் அப்படியே திரும்பி அர்மினை பார்க்குறான் டாடா. அர்மின் அவனை பார்த்துட்டு அப்படியே லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க, ஸோ உனக்கு புரியுதா எனக்கு லவ் ஸ்டக் வந்துருச்சுன்னு சொல்ல அங்கேருந்து கேக் வருது. ஹாப்பி பர்த்டே மிஸ்டர் அர்மின்னு சொல்லி அந்த லேடி கேக்கை கொடுத்து அந்த பக்கம் போக அதை பார்த்தோன்னே இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த கேக்கு ரொம்ப குட் லுக்கிங்காக இருக்கும்னு எனக்கு தோணலை, பட் நீ எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறான். பட் இது ஃபுல்லாகவே என்னோட ஹார்ட் உனக்காக நான் போட்டிருக்கேன்னு சொல்ல, ஆக்சுவலி இந்த கேக்கை ப்ரிப்பேர் பண்ணது இங்கே டாடா தான், செஃப் வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பான். ஐசிங் பண்ணும்போது ஃபுல்லாக எல்லா க்ரீமுமே அப்படியே அது மேலேயே போட்டிருப்பான். பட் கேக் வரும்போது நல்லா வந்திருக்கு. ஸோ ஒரு ஒரு நாளும் நீ ஹாப்பியாக இருக்கணும், நான் ஜெலஸான இந்த மூமெண்ட்டில் உன்னை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அர்மினை பார்த்துட்டு டாடா விஷ் பண்ணிவிட்டு இந்தா உனக்காக ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கிஃப்ட் கொடுக்குறான். வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சிட்டே இருக்க, நான் ஃபர்ஸ்ட் டைம் உனக்காக ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன், இந்த கிஃப்ட்டு கண்டிப்பாக நீ ஏற்றுக்கணும், நான் கொடுக்குற கிஃப்ட் என்னவாக இருந்தாலும் நீ ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை பார்த்துட்டு அப்படியே அர்மின் யோசிச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் ஒரு கார் கீ இருக்கும் போல். ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே அவனுக்கே ஷாக்காக இருக்குது, என்னடா அப்படிங்கிற மாதிரி இது கொஞ்சம் ஓவராக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறான். உன்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஓவர் கிடையாது, என்னோட அர்மின் முன்னாடி எதுவுமே எனக்கு அதிகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேக்கு காட்டுறான். இந்தா உனக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக அழகாக பாட்டு பாட அந்த கேக்கை பார்த்துட்டு அர்மின் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். So happy birthday to you அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அவனுக்கு விஷ் பண்ணிட்டு இந்தா அப்படின்னு சொல்ல, அவன் கேக் கட் பண்ணலான்னு போகிறான். ஹலோ சார் விஷ் பண்ணிக்கோங்க சார், விஷ் பண்ணிட்டு தானே கேக் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் சரி ஓகே விஷ் பண்ணிக்கிறேன்னு அவனும் விஷ் பண்ணுறான். விஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன விஷ் பண்ணேன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் சொன்னால் நடக்காது, சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். அப்புறம் அந்த மூமெண்ட்டை முடிய அப்படியே இங்கே வராங்க.
ஸோ இது என்னோடய ஃபைனல் ரீசெட்டாக இருக்கணும், அதுதான் என்னோடய விஷயங்கிற மாதிரி மனசுக்குள்ளே புலம்பிட்டே அப்படியே அந்த இடத்துக்கு அர்மின் வந்து நிற்கிறான். சார் பார்க்குறக்கு அப்படியே செக்ஸியாக இருக்கார், பாத் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு. இங்கே பார்த்தா ஒயிட் கலர் ட்ரெஸ் இவன் போட்டிருக்கான், அவன் கிரே கலர் போட்டிருக்கான். ரொம்ப க்யூட்டாக அப்படியே அதை ஓப்பன் பண்ண கையை நீட்டி அவனை பார்த்துட்டே இருக்கான் டாடா. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவனோட ஒரு கையை பிடிச்சிட்டு அப்படியே அவன் பக்கத்தில் போயிட்டே இருக்கான் அர்மின். அப்படியே அவன் கையில் கிஸ் பண்ணிட்டு டாடா அவனை பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேருக்கு இடையில ஹாப்பி மூமெண்ட் போயிட்டுருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அவன் கையில் கிஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கிஸ் அப்படியே டீப்பாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். அப்படியே டீப்பாக ரெண்டு பேருக்கு இடையில ரொமான்ஸு. பட் என்னால் தான் அந்த சீன்ஸை உங்களுக்கு காட்ட முடியாது. நான் என்ன பண்ணுறது, இப்போல்லாம் ரூ யூடியூப்பில் நிறைய ரூல்ஸு, இந்த மாதிரி இன்டிமேட் சீன்ஸ்க்கெலாம் பிளர் பண்ணி போட்டால் ஃபஸ்ட்லாம் எந்த ஒரு காப்பிரைட்டும் கொடுக்க மாட்டாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, இன்டிமேட் சீன் பிளர் பண்ணாலும் சரி கண்டிப்பாக அதை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இப்படியே அவங்க ரூல்ஸ் போட்டே இருந்தால் இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் அன்கட்டில் பார்க்க முடியாதவங்களாம் எப்படி பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்களாம் இங்கிலீஷ் சப்பில் பார்க்குறனால சப்டைட்டில்ஸோடு பார்த்துக்குறோம். பட்டு பார்க்க முடியாதவங்க தான் கொஞ்சம் பாவம். நான் என்ன பண்ணுறது, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி அப்லோட் பண்ண ட்ரை பண்ணாலும் திரும்ப திரும்ப அந்த சீன்ஸை கட் பண்ணுங்கள் கட் பண்ணுங்கன்னு யூடியூப்லேருந்து மெயில் வருது. வேறு வழி இல்லை, அதை எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறனால அந்த சீன்ஸ்லாம் நான் எடுத்துட்டேன். ஸோ நீங்கள் இந்த இன்டிமேட் சீன் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ரொம்ப க்யூட்டான சீன் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தால் டெலிகிராமில் போய் பாருங்கள். டெலிகிராம் லிங்க்கும் நான் கொடுக்க முடியாது, அப்படி கொடுத்தாலும் லிங்க்கை தூக்கிடுறாங்கப்பா. அதனால டெலிகிராமில் பிஎல் சீரீஸ் இருக்குல்ல, அதில் போய் இந்த சீரீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சீன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃபுல் எபிசோடு அன்கட் வெர்ஷனில் பார்த்துக்கலாம். அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மார்னிங்கு முதல்ல நம்ம அர்மின் சார் அப்படியே ஹேர் எல்லாம் செட் பண்ணிவிட்டு கண்ணாடியில் அவன் மூஞ்சியை பார்த்தா அவனே அப்படியே அழகாக இருக்கடா அப்படின்னு சொல்லி ரசிச்சிட்டு இருக்கான். அப்படியே க்யூட்டாக இருக்க அந்த மூமெண்ட்டில் மிஸ்டர் டாடா ஜெனிக்கிட்டேருந்து ஃபேக்ஸ் வந்திருக்குன்னு ஒரு ஃபேக்ஸை கொடுத்துட்டு ஒருத்தவங்க போக அதை பார்த்தனையும் அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு டாடாக்கு. என்னாச்சுன்னு சொல்லி கேட்க பதிலே சொல்லாமல் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்க அர்மின் பற்றின நியூஸ் அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. வேறு எதுவும் இல்லை, அர்மின்க்கும் அந்த சார்லிக்கும் இடையில ஏதோ ஒரு கனெக்ஷன் போயிட்டுருக்கு. அதாவது பர்சனலாக ஃபோட்டோகிராஃபுக்காக அவன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அவனை பற்றி தப்பு தப்பாக ரெண்டு பேரையும் பற்றி கனெக்ஷன் இருக்க மாதிரி போட்டிருக்காங்க. இது எப்படி நடந்ததுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, இது யார் லீக் பண்ணான்னு எனக்கு தெரியும், இதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ சார்லி எனக்கு மீட் பண்ண போன அப்படிங்கிறது ஒரே ஒரு பர்சனுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டிடி ஃப்ளாஷ்பேக்கை யோசிக்கிறான். ஒரு ஃபோட்டோ கொடுத்து ரெண்டு பார்க்க சொல்லியிருப்பான்ல, அது வந்து சார்லியும் அவனும் ஒன்றா இருக்க அந்த ஃபோட்டோஸ் தான். ஸோ அதை அவன் தான் லீக் பண்ணியிருப்பாங்கிறது தெரியும். அர்மினுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. இப்போ படத்தில் ஏதாவது பிரச்சனை வருமே, இதனால் மற்ற ஆக்டர்ஸும் அஃபெக்ட் ஆவாங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்க, சீக்கிரம் எனக்கு டிக்கெட் புக் பண்ண சொல்லுங்கள் நான் போகிறேன்னு சொல்ல, நீ என்ன நம்புறியா, இந்த டைம் நீ என்ன நம்ப, நான் எல்லாத்தையுமே சரி பண்ணுறேன், திரும்ப அவனோட லைஃப்பில் இந்த மாதிரி எதுவுமே வராது, அதை நான் பார்த்துக்கிறேன், ப்ளீஸ் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும், பட் வேறு வழியில் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி டாடா சொல்ல, நான் உன்னை நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி அர்மின் சொல்கிறான். அதுக்கப்புறம் இங்கே ஜெனி தான் காட்டுறாங்க. ஜெனி வந்து வந்துட்டுருக்க சுற்றி இருக்க ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எங்கே அர்மின், அர்மினை பற்றின நியூஸ் கிடைக்கல, இங்கே பாருங்க அவங்க மேனேஜர் போகிறாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கொஸ்டின் கேட்குறாங்க. இதோ அர்மின் அர்மின்னு சொல்லி கையை காட்டிட்டு ஜெனி அந்த பக்கம் ஓடி போகலான்னு ட்ரை பண்ண, இருங்க இருங்க உங்ககிட்ட பேசணும், அர்மின் அங்கே இல்லவே இல்லை, என்ன நடக்குதுன்னு சொல்வீங்களா இல்லையா, உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு சொல்லிட்டே இருக்க, அன்னைக்கு எக்ஸாக்டாக என்னதான் நடந்தது சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
அப்படியே யோசிச்சுட்டே ஜெனி நிற்க பின்னாடி பார்த்தா அர்மின் வரான். அர்மினை பார்த்துட்டு எல்லாரும் அப்படியே ஓடி போக எவ்வளோ ட்ரை பண்ணுறான் ஜெனி, பட் அவனால் முடியல. கொஞ்சம் அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க ப்ளீஸ், உங்கள் எல்லா கொஸ்டினுக்கும் பதில் கிடைக்கும், அமைதியாக இருங்கன்னு சொல்ல, நானே உங்களோட கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் பதில் சொல்லத்தான் டைரெக்டாக வந்திருக்கேன்னு அர்மின் சொல்கிறான். ஸோ எல்லாருக்கும் ஷாக்காக இருக்க அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.